வணக்கம். அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை. அஷ்டமி நவமி ரெண்டும் இருக்கு. நல்ல நேரம் இல்லை. ஆனால் பல ராசிகளுக்கு காரியம் நல்லா நடக்கும். அது யாருக்குங்கிறத இப்போ நாங்கள் சொல்கிறோம். செவ்வாய்க்கிழமை கேது பகவானுக்கும் உரியது, செவ்வாய் பகவானுக்கும் உரியது. அதெல்லாம் அனுசரித்து தான் இப்போ சொல்கிறோம். பலன்கள் கேட்டுக்கோங்க. மேஷராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. அலட்டல் கர்வம் அதிகமாக இருக்கிறது. வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு வெள்ளை. அஸ்வினியிலே பிறந்தவர்கள் விநாயகருக்கு தீபம் போடணும். அஸ்வினிக்கு தலைவர் கேது, கேதுவுக்கு தலைவர் விநாயகர். காலையில சூரியனுக்கு தீபம் போட்டுருங்க, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி, சித்திரகுப்தரே போற்றி, சித்திரலேகா போற்றி. பாரதியார் கவிதைகள்ல ஒரு பகுதி விநாயகர் நான்மணி மாலை. அதை படிச்சு பாருங்க, புரியும், எளிமையா புரியும். படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, சிக்கன சிரமம் பார்க்காதீங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறவி பலமான தைரியம் வெற்றியை தரும். அனுகூலமான எண் இரண்டு நான்கு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு, அதனால வழிபாடு முக்கியம். என்ன பண்ணணும்? விநாயக பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்துல தீபம் போடணும். ஔவையார் அருளிய விநாயகர் அகவல் சீதக்களப செந்தாமரை பூன்னு ஆரம்பிக்குது. அதை படிச்சு பார்க்கணும். கோயில்ல இருந்து ஜெயமோகனுடைய வெண்முரசு கோயில்ல இருந்து காமணி நேரம் படிக்கணும். எத்தனை தான் சார் படிக்கிறது? திருஷ்டி குறையணும்னா படிங்க, உங்க சௌரியம். வியாதி குணமாகணும்னா மருந்து சாப்பிடுங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, நல்லது. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. மிதுன ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர் உண்டு, நல்ல நாளாக இருக்கும். பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் மூன்று நான்கு, வடக்கு கிழக்கு, பச்சை சிவப்பு. உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு, அதனால வழிபாடு முக்கியம். என்ன பண்ணணும்? விநாயக பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்துல தீபம் போடணும். ஔவையார் அருளிய விநாயகர் அகவல் சீதக்களப செந்தாமரை பூன்னு ஆரம்பிக்குது. அதை படிச்சு பார்க்கணும். கோயில்ல இருந்து ஜெயமோகனுடைய வெண்முரசு கோயில்ல இருந்து காமணி நேரம் படிக்கணும். எத்தனை தான் சார் படிக்கிறது? திருஷ்டி குறையணும்னா படிங்க, உங்க சௌரியம். வியாதி குணமாகணும்னா மருந்து சாப்பிடுங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, நல்லது. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. கடகராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு. உங்க பிறவி பலமான பேச்சு சாமர்த்தியம், நிதானம், பொறுமை ஜெயிக்கும், நல்ல நாளாக இருக்கும். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு, அதனால வழிபாடு முக்கியம். என்ன பண்ணணும்? விநாயக பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்துல தீபம் போடணும். ஔவையார் அருளிய விநாயகர் அகவல் சீதக்களப செந்தாமரை பூன்னு ஆரம்பிக்குது. அதை படிச்சு பார்க்கணும். கோயில்ல இருந்து ஜெயமோகனுடைய வெண்முரசு கோயில்ல இருந்து காமணி நேரம் படிக்கணும். எத்தனை தான் சார் படிக்கிறது? திருஷ்டி குறையணும்னா படிங்க, உங்க சௌரியம்.
வியாதி குணமாகணும்னா மருந்து சாப்பிடுங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, நல்லது. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. சிம்ம ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஏழு, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு, அதனால வழிபாடு முக்கியம். என்ன பண்ணணும்? விநாயக பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்துல தீபம் போடணும். ஔவையார் அருளிய விநாயகர் அகவல் சீதக்கிழப செந்தாமரை பூன்னு ஆரம்பிக்குது. அதை படிச்சு பார்க்கணும். கோயில்ல இருந்து ஜெயமோகனுடைய வெண்முரசு கோயில்ல இருந்து காமணி நேரம் படிக்கணும். எத்தனை தான் சார் படிக்கிறது? திருஷ்டி குறையணும்னா படிங்க, உங்க சௌரியம். வியாதி குணமாகணும்னா மருந்து சாப்பிடுங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, நல்லது. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. கன்னிராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தேவையற்ற பேச்சு, குழப்பம், தடுமாற்றம் இருக்கு. எனவே வழிபாடு முக்கியம், நிதானம். அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு பச்சை. காலையில சூரியனுக்கு தீபம் போட்டுருங்க, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி, சித்திரகுப்தரே போற்றி, சித்திரலேகா போற்றி. பாரதியார் கவிதைகள்ல ஒரு பகுதி விநாயகர் நான்மணி மாலை. அதை படிச்சு பாருங்க, புரியும், எளிமையா புரியும். படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, சிக்கன சிரமம் பார்க்காதீங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உறுதி. துலா ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை, வெற்றி, உயர்வு, சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, சிவப்பு வெள்ளை. உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு, பொறாம வைத்தெரிச்சல் இருக்கு. அதனால வழிபாடு முக்கியம். என்ன பண்ணணும்? வசதிப்பட்ட நேரத்துல விநாயகருக்கு தீபம் போட்டுடணும். சரி, போட்டுடுறோம். சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு, காக்கைக்கு, பசுமாட்டுக்கு, நாய்க்கெல்லாம் பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினைச்சு பண்ணுங்க. கூடவே தயவு செய்து பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படிச்சு பாருங்க, நல்லது. ரமணர், உடையார், எத்தனையோ நல்ல புத்தகங்கள் எழுதியிருக்கிறார், படிச்சு பாருங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், நல்லது நடக்கும். விருச்சிக ராசிக்கார நேயர்களை நாங்க என்ன சொல்றோம்னா, சந்திராஷ்டமம் எத்தனை மணி வரைக்கும் சார்? பகல் ஒரு மணி வரை சந்திராஷ்டமத்தினோட பாதிப்பு இருக்கும். எனவே வழிபாடு முக்கியம். அசை உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், ஜாக்கிரதை. பகல் ஒரு மணிக்கு அப்புறம் பரவாயில்ல, மெல்ல மெல்ல நல்லா இருக்கு. அனுகூலமான எண் பகல் ஒரு மணிக்கு அப்புறம் தூங்க போற வரைக்கும் இரண்டு, தெற்கு வெள்ளை. பகல் ஒரு மணிக்கு முன்னாடி அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். காலையில சூரியனுக்கு தீபம் போட்டுருங்க, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி, சித்திரகுப்தரே போற்றி, சித்திரலேகா போற்றி. பாரதியார் கவிதைகள்ல ஒரு பகுதி விநாயகர் நான்மணி மாலை. அதை படிச்சு பாருங்க, புரியும், எளிமையா புரியும். படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, சிக்கன சிரமம் பார்க்காதீங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உறுதி.
தனுசு ராசிக்கார நேயர்களை வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. ஏன் சந்திராஷ்டமத்தோட பாதிப்பு ஆரம்பிக்குது சார்? பகல் பன்னெண்டு மணிலிருந்து தானே சார். எங்களை கேட்டால் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க வேணாம். இன்னைக்கு ஃபுல்லாகவே காலையிலேருந்தே நிதானம், பொறுமை, வழிபாடு முக்கியம். அசைவ உணவு வேண்டாம். மூணு நட்சத்திரத்துக்கும் முக்கிய முடிவு வேண்டாம். பண விஷயத்துல ஜாக்கிரதை. அனுகூலமான எண் திசை நேரம் இல்லை. சந்திராஷ்டமம் புனர்பூசம் நாலாம் பாதம் ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து தான் ஆரம்பிக்குதுங்கிறது உண்மைதான். ஆனால் அதனோட பாதிப்பு முன்னாடியே வந்துடும். ரிஸ்க் எடுக்க வேண்டாம் காலையில இருந்தே. இன்னைக்கு நாளைக்கு சந்திராஷ்டமம் ஜாக்கிரதை. அனுகூலமான எண் திசை நேரம் திரும்பவும் சொல்றோம் இல்லை. காலையில சூரியனுக்கு தீபம் போட்டுருங்க, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி, சித்திரகுப்தரே போற்றி, சித்திரலேகா போற்றி. பாரதியார் கவிதைகள்ல ஒரு பகுதி விநாயகர் நான்மணி மாலை, அதை படிச்சு பாருங்க, புரியும், எளிமையா புரியும். படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, சிக்கன சிரமம் பார்க்காதீங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உறுதி. மகர ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி, உயர்வு, சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஏழு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு, பொறாம வைத்தறிச்சல் இருக்கு. அதனால வழிபாடு முக்கியம். என்ன பண்ணணும்? வசதிப்பட்ட நேரத்துல விநாயகருக்கு தீபம் போட்டுடணும். சரி, போட்டுடுறோம். சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு, காக்கைக்கு, பசுமாட்டுக்கு, நாய்க்கெல்லாம் பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினைச்சு பண்ணுங்க. கூடவே தயவு செய்து பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படிச்சு பாருங்க, நல்லது. ரமணர், உடையார், எத்தனையோ நல்ல புத்தகங்கள் எழுதியிருக்கிறார், படிச்சு பாருங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், நல்லது நடக்கும். கும்பராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம். அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு பச்சை. காலையில சூரியனுக்கு தீபம் போட்டுருங்க, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி, சித்திரகுப்தரே போற்றி, சித்திரலேகா போற்றி. பாரதியார் கவிதைகள்ல ஒரு பகுதி விநாயகர் நான்மணி மாலை, அதை படிச்சு பாருங்க, புரியும், எளிமையா புரியும். படிச்சு பாருங்க, நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, சிக்கன சிரமம் பார்க்காதீங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உறுதி. மீனராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். அனுகூலமான எண் மூன்று ஏழு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு, பொறாம வைத்தறிச்சல் இருக்கு. அதனால வழிபாடு முக்கியம். என்ன பண்ணணும்? வசதிப்பட்ட நேரத்துல விநாயகருக்கு தீபம் போட்டுடணும். சரி, போட்டுடுறோம். சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு, காக்கைக்கு, பசுமாட்டுக்கு, நாய்க்கெல்லாம் பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினைச்சு பண்ணுங்க. கூடவே தயவு செய்து பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படிச்சு பாருங்க, நல்லது. ரமணர், உடையார், எத்தனையோ நல்ல புத்தகங்கள் எழுதியிருக்கிறார், படிச்சு பாருங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், நல்லது நடக்கும். நேயர்களே, இன்று நல்ல நேரம் இல்லை. அஷ்டமி நவமி பாதிப்பு இருக்கிறது, எனவே நல்ல நேரம் இல்லை. கேது பகவான் சிம்மத்திலே இருக்கிறார். இன்னும் ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட அங்க இருப்பார். அதனால யாருக்கு நன்மை இன்னும் ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு கேட்டா மிதுனத்துக்கு நன்மை, மீனத்துக்கு நன்மை. மிதுனத்துக்கு அதிர்ஷ்டம் அதிகமாகும், மீனத்துக்கு எதிரி தொல்லை, கடன் தொல்லை, வியாதி தொல்லை குறையும். துலாமுக்கு வருமானம் சிறக்கும், உயர்வு வரும். ஆம், இதெல்லாம் தான் துலாமுக்கு, மிதுனத்துக்கு, மீனத்துக்கு தான் கேது பகவானுடைய கருணை இன்னும் ஒரு வருடத்திற்கு இருக்கிறது. மீதியுள்ள ராசிக்கு என்ன பண்ணணுங்கிறத தான் நாங்கள் சொல்லியிருக்கோம், வழிபாட்டில் பிரார்த்தனையில சொல்றோம். எனவே கேதுவினுடைய கருணை மூணு ராசிக்கு தான் இருக்குதுங்கிறதுனால மீதமுள்ள ஒன்பது ராசிக்காரர்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.